Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள கோப்பனாரி, சீங்குழி, மேல்பாவி, பட்டிசாலை போன்ற கிராமங்கள்தான் பழங்குடியின மக்களின் சொர்க்கபுரி. மலைகள் மற்றும் மலை சார்ந்த வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு 5 தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர் இந்த பழங்குடியின மக்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிலத்தில் விவசாய பணிகளை மேற்கொண்டு தங்களது அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வருகின்றனர். தற்போது காரமடை மேற்கு பகுதியான கோப்பனாரி, சீங்குழி போன்ற பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக தனியார் ரிசார்ட்டுகள் மற்றும் கேளிக்கை விடுதிகள் மலை கிராமங்களை அள்ளி விழுங்கி வருகின்றன. 2015ஆம் ஆண்டு போலி ஆவணங்கள் மூலம் தங்களது நிலங்கள் வேறு நபர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இடத்தை காலி செய்யுமாறு தாங்கள் மிரட்டப்படுவதாகவும் கூறுகிறார் துளசியம்மாள்.
எங்கள் பூமியை வந்து அபகரிக்கிறதுக்காக இவங்க வந்து எம்மை தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த புரோக்கர் மூலியமாக நாங்கள் காலகாலமாக இங்கே தான் இருக்கிறோம். எப்படின்னே தெரியாமல் இப்போ வந்து புரோக்கர் மூலியமாக வந்து சம்பத்துங்கிறவங்க வந்து இப்போ எங்கள் காடு எங்களுது தான் பூமி, நீங்கள் இதை விட்டு போங்க, நாங்கள் எங்கள் பூமியில் வந்து நாங்கள் கல்லெல்லாம் நடுவோம், கம்பியெல்லாம் கட்டுவோன்னு கேமராலாம் மாட்டிட்டு எங்களை பயமுறுத்திகிட்டே இருக்கிறாங்க.
பட்டா இல்லாத பழங்குடியின மக்களின் அறியாமையை அறுவடை செய்யும் கொழுத்த முதலாளிகள் கேளிக்கை விடுதிகள் அமைக்க மலைவாழ் மக்களின் நிலங்களை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்து வருகின்றனர். உயிரிருக்கும் வரை தங்களது இடத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று உறுதிபட கூறுகிறார் மூதாட்டி நஞ்சம்மாள்.
இப்போ என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எனக்கு தான் பூமி, நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேலி போடுறாங்க. செடி ஒன்று இருந்தது, அதையும் பிடுங்கிட்டானுங்க. மரம் 4 டில்லி மரம் இருந்தது, அதையும் பிடுங்கிட்டானுங்க. எல்லாம் பிடுங்கி இப்போ எங்களை மாடு ஆடு போகிறது கூட இல்லாமல் முள் வேலி போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு இப்போ வாரதே இல்லை. ஒரு வாரம் இருக்குது, நாளைக்கும் இன்றைக்கும் வந்துடுவானுங்க. வரட்டும், நாங்கள் விட மாட்டோம் சாமி.
தங்களது நிலத்தை மீட்க மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை என அதிகாரிகளை தேடி தேடி மனு அளித்தாலும் தங்களது கோரிக்கை குப்பைக்கே போவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் பழங்குடியின மக்கள். தங்களது வீடுகளையும் இடித்து தள்ளிவிட்டதாக வேதனை தெரிவிக்கிறார் வெள்ளையங்கிரி.
government நிறையா கோரிக்கை வச்சுருக்கிறோம், எங்களுக்கு பட்டா வேணும்னு சொல்லியிருக்கோம். நான் யாருமே கொடுக்கல. நானும் ஒரு டைம் அந்த மேடம் பார்த்துருக்குறேன். அதுக்கு மேலே எங்களுக்கு தெரியாது. ஒரே நைட்டு வந்து எல்லா வேலையும் வீட்டு வேலையை வீட்டெல்லாம் மொத்தம் இடிச்சிட்டாங்க. லைனையும் கட் பண்ணிட்டாங்க, EB லைனையும் கட் பண்ணிட்டாங்க.
எங்களுக்கு இப்போ நாங்கள் கூலி வேலைக்கு போகிறதா, எங்கள் விவசாயத்தை பார்க்குறதா, இல்லை என்ன பண்ணுறதே எங்களுக்கு தெரியறதில்லை. இப்போ ஒரு குடிசை கட்டுறதுக்கு கூட எங்கள்கிட்ட காசு இல்லை கையில். நாங்கள் என்ன பண்ணுறோன்னே தெரியல. எங்களுக்கு வந்து government வந்துட்டு ஊருக்குள்ளே இருக்கிறோம். நாங்கள் வந்துட்டு இந்த எங்கள் நிலத்தை எப்படி சரி பண்ணுறதே எங்களுக்கு தெரியல. இதுக்கு வந்து இந்த அரசாங்கமும் கவர்மெண்ட்டும் அதிகாரிகளும் காவல்துறையும் எல்லாருமே எங்களுக்கு வந்துட்டு கைவிட்டுட்டாங்க. நாங்கள் என்ன யார்கிட்ட போனாலும் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. எல்லார்கிட்டையும் கோரிக்கை வச்சுருக்கோம்.
தங்களது நிலங்கள், வளங்கள் மட்டுமின்றி உரிமைகளும் கண்முன்னே பறிபோவதாகவும் கவலை தெரிவித்துள்ள பழங்குடியின மக்கள் இதற்கு அதிகாரிகளும் துணை போவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
வருவாய்த்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய விஓஓ, தாசில்தார் இவங்களை மீறி போகும்போது நாங்கள் காவல்துறைக்கு போகிறோம். அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பத்திரம்தான் எல்லாத்துக்குமே சாட்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்களை விரட்டுறாங்க. வீடு இருக்குது, எங்களுடைய அனைத்து உரிமைகளும் அங்கே இருக்குது, எங்களுடைய சொந்தங்களும் இருக்குது, எங்களுடைய அனுபவத்துக்கு தேவையான அனைத்துமே அங்கே இருக்கும்போதே மற்றவர்களுடைய நலம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை எங்களை அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க.
படிப்பறிவில்லாத மக்களின் அறியாமையை பயன்படுத்தி நிலத்தை அடமானம் வைத்து பணம் பெற்றதாக போலி ஆவணங்களை தயாரித்துள்ள நபர்கள் தங்களை வெளியேறுமாறு மிரட்டி வருவதாகவும் கூறுகின்றனர் இப்பகுதி மக்கள். எனவே பழங்குடியின நல ஆணையம் மற்றும் tamilnadu அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு பழங்குடியின மக்களின் நிலங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும், போலி ஆவணங்களை தயாரித்து மிரட்டும் நபர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பழங்குடியின மக்களின் கோரிக்கை. இவர்களது வேண்டுகோளுக்கு அரசு செவிமடுக்குமா என்பதே தற்போதைய கேள்வி. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்தில்குமார்.